வணக்கம் Dinaboomi நேயர்களே, இன்று நாம் சட்டம் பேசும் நிகழ்ச்சியில் அட்வான்ஸ் அமௌண்ட்டை திரும்ப பெறுவது எப்படி? அட்வான்ஸ் அமௌண்ட்டுனா என்ன? இயர்னஸ்ட் மணி, அச்சாரத்தொகை என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இயர்னஸ்ட் மணி என்பது அச்சாரத்தொகை என்று தமிழில் சொல்கிறார்கள். அட்வான்ஸ் அமௌண்ட் என்பது முன்பணம் அல்லது வாங்கு தொகை என்று தமிழில் சொல்லப்படுகிறது. இயர்னஸ்ட் மணிங்கிறது ஒரு முன் நிபந்தனையாக, ஒரு நம்பிக்கையின் பெயரில் அச்சாரமாக கொடுக்கப்படும் ஒரு தொகையாகும். நம்பிக்கையிலிருந்து பெறலாமல் இருக்க கட்டுப்படுத்துவதற்காக கொடுக்கப்படும் தொகை தான் அச்சார தொகை. ஒரு அக்ரிமெண்ட்டில் வாங்குகிறவர் இருப்பார், விற்கிறவர் இருப்பாங்க. சொத்தை, அசையா சொத்தை வாங்குகிறவர், விற்பவர் அப்படின்னு இருக்கும்போது இந்த சொத்தை வாங்குகிறவர் விற்பவருக்கு ஒரு உறுதி செய்து, இந்த சொத்தை எனக்கு விற்க வேண்டும், வேறு நபர்களுக்கு விற்கக்கூடாது, இதற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று ஒரு நிபந்தனை விதித்து அவர் பின்னாளில் மாறிவிடாமல் இருப்பதற்காக ஒரு தொகை கொடுக்கப்பட்டால் அது அச்சார தொகை, ஆங்கிலத்தில் இயர்னஸ்ட் மணி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அட்வான்ஸ் தொகை, அட்வான்ஸ் தொகைங்கிறது வாங்கும் தொகை. இது அட்வான்ஸ் தொகைங்கிறதும் இயர்னஸ்ட் மணிங்கிறதும் ஓரளவுக்கு பொருந்துகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சிறு வேறுபாடு உள்ளது. அட்வான்ஸ் தொகை என்பது வாங்கும் தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுப்பது. இப்போ 10 லட்ச ரூபா சொத்து மதிப்பு, சொத்தின் விலை என்றால் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் இப்படி ஒரு பாதி தொகை கொடுப்பது, இது அட்வான்ஸ் தொகை. இயர்னஸ்ட் மணி அப்படிங்கிறது, அச்சார தொகைங்கிறது லீஸ்ட் அமௌண்ட், ஒரு 50,000 ஒரு 1 லட்சம் மட்டும் கொடுத்து ஒரு அச்சாரமாக ஒரு உறுதிக்காக கொடுப்பது அச்சார தொகை. அச்சார தொகையுமே இறுதியாக ஒப்பந்தம் நிறைவேற்றப்படும் போது அதையும் ஒரு வாங்கு தொகையாக கழித்து கொள்ளப்படும். சேல் அமௌண்ட்டில் அதையும் பின்னால் கழித்து கொள்ளப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் மீறப்படும் பொழுது, அக்ரிமெண்ட்டை மீறி நடக்கும் பொழுது சொத்தை வாங்குபவர் கிரயம் செய்து கொள்ள தவறினால் அந்த அச்சார தொகையை திருப்பி கேட்க முடியாது, அதை இழந்து விட வேண்டும். ஆனால் அந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டுங்கிறது அப்படி கிடையாது.
அதை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். அதையுமே வாங்குபவரின் தவறாக இருந்தாக்க திருப்பி வாங்க முடியாது. இந்த அச்சார தொகைக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்க முடியாது, வட்டிலாம் வாங்க முடியாது. வட்டி போட்டு எனக்கு கொடுங்க, ஒப்பந்தம் தவறிடுச்சு, மீறிடுச்சு, அதனால் எனக்கு இந்த ஏர்னஸ்ட் அமௌண்ட்டுக்கு வட்டி போட்டு திருப்பி கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஆனால் அட்வான்ஸ் அமௌண்ட்டுக்குன்னா எனக்கு வட்டி போட்டு திருப்பி கொடுங்க, நீங்கள் சொன்ன தேதியில் எனக்கு கிரையம் பண்ணி கொடுக்கல, தவறிட்டீங்க, திடீர்னு நிலம் அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிறீங்க, நிலம் ரேட்டை உயர்த்தி கேட்குறீங்க, அக்ரிமெண்ட்டில் இவ்வளோ தான் நாம் போட்டோம், இப்போ திடீர்னு விலை ஏறிடுச்சு, எனக்கு டபுளாக கொடுன்னு கேட்குறீங்க, அதனால் நான் வந்து அந்த தொகைக்கெலாம் தர முடியாது, நான் கொடுத்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை வட்டியோடு திருப்பி கொடுங்கன்னு நிலம் வாங்குறதா சொல்லி அக்ரிமெண்ட்டு போட்டவர் திரும்ப கேட்கலாம். ஆனால் அந்த அச்சார தொகையாக ஒரு அமௌண்ட்டு ஒரு முன்னிபந்தனையாக கொடுத்த தொகைக்கு நம்ம வட்டி போட்டு திருப்பி கேட்க முடியாது. கொடுத்த அமௌண்ட்டு மட்டும்தான் திருப்பி கேட்க முடியும். இந்த சிறு வேறுபாடு தான் இது ரெண்டுக்கும் இடையில் உள்ளது. கிரயம் வாங்குகிறவர் தவறு செய்தால் இந்த தொகையை திரும்ப பெற முடியாது. கிரயம் கொடுப்பவர், விற்பவர், விற்பதாக உறுதி கூறியவர் பிறழ்ந்து விட்டால், மாறிவிட்டால், கிரயம் கொடுக்க மறுத்துவிட்டால் அவர் அந்த தொகை அட்வான்ஸ் தொகைக்கு வட்டி போட்டு திருப்பி கொடுத்து விட வேண்டும். இந்த அக்ரிமெண்ட் போட்டவர், நிலம் வாங்குவதாக அக்ரிமெண்ட் போட்டவர், நான் பணத்தை திரும்ப பெறமாட்டேன், முன் பணத்தையோ அச்சார தொகையையோ நான் திரும்ப பெறமாட்டேன், திரும்ப வாங்க மாட்டேன், வட்டி போட்டும் நான் திரும்ப வாங்க மாட்டேன், டபுளாக கொடுத்தாலும் திரும்பி வாங்க மாட்டேன், எனக்கு நிலம்தான் வேண்டும், அக்ரிமெண்ட் எப்படியோ அந்த மாதிரி எனக்கு நிலம்தான் வேண்டும், கிரயம்தான் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும், மீதி கிரைய தொகையை வைத்து கொண்டு நான் தயாராக இருக்கிறேன், அட்வான்ஸ் தொகை போக மீதி கிரைய தொகையை பெற்றுக்கொண்டு எனக்கு கிரயம் செய்து கொடுங்கள் என்று கேட்கும்போது விற்பதாக கூறியவர் மறுத்துவிட்டால் இந்த கிரைய அக்ரிமெண்ட்டு போட்டவர் ஒரு நோட்டீஸ் விடணும். ஒரு அட்வொகேட் நோட்டீஸ், லீகல் நோட்டீஸ் விட்டு இந்த மாதிரி நாம் அக்ரிமெண்ட்டு போட்டோம், அதை அந்த அக்ரிமெண்ட்டு படி இப்போ ஒரு சுமார் 3 மாதத்துக்குள்ளே கிரயம் பண்ணி கொடுக்கணுன்னு அக்ரிமெண்ட்டு போட்டிருந்தா இந்த அக்ரிமெண்ட்டு படி இந்த நாள் இந்த தேதிக்குள்ளே அக்ரிமெண்ட்டு டைமு முடியுது, அதனால் எனக்கு கிரயம் செய்து கொடுங்கள், நான் மீதி பணத்தை தயாராக வைத்திருக்கிறேன், நான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கிட்ட மீதி பணத்தை வச்சுக்கிட்டு இந்த தேதியில் நான் தயாராக இருப்பேன், நீங்கள் வந்து மீதி தொகையை வாங்கி கொண்டு கிரயம் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு சட்ட அறிவிப்பு அனுப்ப வேண்டும். நோட்டீஸில், அதாவது அந்த சட்ட அறிவிப்பில் எந்த தேதியில் நான் பதிவு அலுவலகத்தில் காத்திருப்பதாக கூறி நோட்டீஸ் அனுப்பணுமோ அந்த தேதியில் அந்த நிலம் கிரயம் செய்வதாக ஒப்பந்தம் போட்டவர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருந்ததை மீதி பணம் வச்சுக்கிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருந்ததை ப்ரூவ் பண்ணணும். அதற்கு ஆதாரமாக அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஏதாவது ஒரு ஈசி போட்டு வைக்கணும், ஏதாவது ஒரு கையொப்பம் போட்டிருக்கணும். அங்கே இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஏதாவது ஒரு மனு கொடுத்து நம்ம கையொப்பம் விட்டிருந்தால் அங்கே இருந்தோம் அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணிடலாம். அந்த நோட்டீஸை வாங்கிட்டு அந்த தேதியில் அந்த நிலம் விற்பதாக கூறியவர் வருகை தந்து மீதி கிரையத்தொகையை பெற்றுக்கொண்டு கிரயம் செய்து கொடுக்க தவறினால் நாம் அனுப்பிய அந்த சட்ட அறிவிப்பை வைத்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும், வழக்கு தாக்கல் செய்யணும். ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு, குறித்த வகை பரிகார வழக்கு. குறித்த வகையில் அப்படின்னா அக்ரிமெண்ட் பத்திரத்தில் கூறியவாறு எனக்கு கிரயம் செய்து கொடு, அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றி கொடுங்கள் அப்படின்னு சூட்டு தாக்கல் செய்து நீதிமன்றத்தில் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு போட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பணும். கோர்ட்லேருந்து நோட்டீஸ் போகும். அந்த நிலத்தை அது வரைக்கும் இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் யாருக்கும் விற்கக்கூடாதுன்னு ஒரு இடைக்கால உறுத்துக்கட்டளையும் வாங்கலாம். அப்போ நாம் வாங்குவதற்கு தயாராக மீதி தொகையை வைத்து கொண்டு தயாராக இருந்தேன் அப்படின்னு இவர் ப்ரூவ் பண்ணி கோர்ட்டில் நிரூபித்தால் அந்த நிலத்தை கிரயம் ஒப்பந்தப்படி கிரயம் செய்து கொடுத்தாக வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிடும். நீதிமன்றம் டிகிரி ஜட்ஜ்மெண்ட்டு டிகிரி பாஸ் பண்ணும். அதன் பிறகு அந்த மீதி கிரைய அமௌண்ட்டை கோர்ட்லேயே கட்டலாம். இவர் வாங்க மறுத்துட்டாருன்னா நம்ம கோர்ட்டில் மீதி கிரைய தொகை கட்டிடலாம். 2 மாதம் டைம் தராங்க கோர்ட்டில். 2 மாதத்துக்குள்ளே நம்ம மீதி கிரைய தொகையை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த டைமுக்குள்ளே நம்ம கோர்ட்டில் கட்டிட்டோம்னாக்கா அதன் பிறகு நாம் இபி பெட்டிஷன் போட்டு கோர்ட்டாரே வந்து நமக்கு கிரையம் பண்ணி கொடுத்துருவாங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கோர்ட்டாரே வந்து ஜட்ஜே வரமாட்டார், அது ஹெட் கிளார்க்கு அனுப்பி விடுவாங்க. பத்திரம் நாம் டிராஃப்ட் பத்திரம் கோர்ட்டில் கிரைய பத்திரம் கோர்ட்டில் கொடுத்து அவங்க அதில் கையொப்பமிட்டு ரிஜிஸ்டர் இப்போல்லாம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. நிலம் விற்கிறவங்க வாங்குறவங்கள ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. அதனால் கேமராலாம் வச்சு இது பண்ணுறாங்க, பதிவு பண்ணுறாங்க. அதனால் இப்போலாம் கோர்ட்லேருந்து ஒருத்தர் நேரடியாக வராங்க. முன்னெல்லாம் அப்படி கிடையாது, எழுதி அனுப்பிட்டாங்களா போதும், கோர்ட்டார் வந்து நமக்கு கிரையம் பண்ணி கொடுத்துருவாங்க. தான் கோர்ட்டு கிரையன்னு பேர். அதனால் அட்வான்ஸு கொடுத்து அக்ரிமெண்ட்டு போட்டு பதிவு செய்திருந்து அந்த அக்ரிமெண்ட்டு படி நிலம் விற்பதாக உறுதி கூறியவர் அந்த அக்ரிமெண்ட்டு படி நடக்காமல் மாறிட்டார்னா, அக்ரிமெண்ட்டு படி நடக்க மறுத்து விட்டார் என்றால் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து நாம் கிரயம் பெற்றுக்கொள்ளலாம். குறித்த வகை பரிகார சட்டம் தெளிவாக கூறுகிறது. அக்ரிமெண்ட்டு படி நடக்கலைன்னா நம்ம ஈஸியாக கோர்ட்டில் போய் கோர்ட்டு கிரயம் பண்ணிக்கலாம்.
சட்டத்தில் பாதுகாப்பு உண்டு. ஆனால் நம்ம ப்ரூவ் பண்ணோம். நாமளே காலதாமதம் பண்ணிவிட்டு லேட் பண்ணிவிட்டு நம்ம போய் கோர்ட்டில் பண்ண முடியாது. நாம் கரெக்டாக இருந்திருக்கணும், நம்ம கை சுத்தமாக இருக்கணும், நம்ம மீது தவறு இருக்கக்கூடாது. ஒரு சொத்தை விற்பதாக அக்ரிமெண்ட் போட்டால் அந்த சொத்து அவர் பேரில் இல்லாமல் பூர்வீக சொத்தாக இருந்தால் அவருடைய வாரிசுகள் அனைவரும் அந்த அக்ரிமெண்ட் பத்திரத்தில் கையொப்பமிட வேண்டும். அக்ரிமெண்ட் போடுறவர் அவருடைய தனிப்பட்ட சொத்தாக இருந்தால்தான் அவர் விற்பதாக அக்ரிமெண்ட் பத்திரம் எழுதி கொடுக்க முடியும். நிலம் வாங்குவதாக விரும்புபவருக்கு வாங்குபவருக்கு விற்பவர் எழுதி கொடுக்க முடியும். அவருடைய தனிப்பட்ட சொத்தாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட சொத்தாக இல்லாமல் வாரிசுப்படி வந்த சொத்தாக இருந்தாலோ பூர்வீக சொத்தாக இருந்தாலோ அவருடைய இதர வாரிசுகள் அதில் உரிமை கொண்டாட வாய்ப்புள்ளது. அந்த சமயத்தில் அவங்க எல்லாரும் கையெழுத்து போட்டால் பாதுகாப்பான அக்ரிமெண்ட். தனிப்பட்ட சொத்தை அவர் அக்ரிமெண்ட் போடலாம். அவருடைய மகனோ மகளோ மனைவியோ தாயோ தடுக்க முடியாது. குடும்ப சொத்தாக இருந்தாலோ பூர்வீக சொத்தாக இருந்தாலோ மூதாதையர் சொத்தாக இருந்தாலோ இந்த மாதிரி கூட்டு குடும்ப பாகம் பிரிக்கப்படாத சொத்தாக இருந்தால் அதுக்கு சம்மந்தப்பட்ட அனைத்து வாரிசுகளும் கையொப்பமிட்டால்தான் அந்த அக்ரிமெண்ட்டு செல்லும்.